ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வெற்றி பெற திமுக போடும் சீக்ரெட் பிளான், ஏரியா வாரியாக கைமாறிய கருப்பு பணம், அமித்ஷாவுக்கு அண்ணாமலை அதிர்ச்சி ரிப்போர்ட். தமிழகத்தில் களமிறங்கிய மத்திய உளவுத்துறை. வணக்கம் நண்பர்களே. தமிழக முதலமைச்சர் mk.stalin ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எப்படியாவது வெற்றி பெற்றாக வேண்டும் என்பதற்காகத்தான் தமிழ்நாட்டு மக்களை மீண்டும் ஏமாற்ற வேண்டும் என்று விதவிதமான கவர்ச்சி திட்டங்களை உருவாக்கும் முயற்சியில் ஈடுபட்டு வருகிறார். இன்னொரு பக்கம் அதிமுக பாஜக தலைமையில் வலுவான கூட்டணி உருவாகிவிடக் கூடாது, முக்கிய கட்சிகளை திமுக கூட்டணிக்கு இழுத்துவிட வேண்டும் என்றும் திரைமறைவில் பேரம் பேசி வருகிறார். அதனால்தான் இருநூறு தொகுதிகள் திமுக போட்டியிடும் என்று கூறி வந்தவர் இப்போது அந்த முழக்கத்தை கைவிட்டு விட்டார். காரணம், கூட்டணிக்கு வரும் கட்சிகளுக்கு அதிகமான தொகுதியில் போட்டியிட வாய்ப்பு கொடுத்தால் மட்டுமே இந்த முறை வெற்றி பெற முடியும் என்பதால் பாமக, தேமுதிக போன்ற கட்சிகளை திமுக கூட்டணிக்கு இழுப்பதோடு தேர்தலில் தொகுதி மட்டுமின்றி தேர்தல் நிதியும் மிகப்பெரிய அளவில் வழங்கப்படும் என்று சொல்லி அவர்களுக்கு ஆசை வார்த்தை காட்டி வருகிறார்கள். இதனால் தற்போது தேமுதிக mk.stalin வலையில் வீழ்ந்துவிட்டது. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி விவகாரத்தில் டாக்டர் ராமதாஸ் ஸ்டாலினுக்கு உடன்பட்டாலும் அன்புமணி ராமதாஸ் அதற்கு எதிராக குரல் கொடுத்து வருகிறார். அதனால் அந்த கட்சி அத்தனை எளிதில் திமுக கூட்டணிக்கு செல்வதற்கு வாய்ப்பில்லை என்பதும் தெரிய வந்துள்ளது. இந்த நேரத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வெற்றி பெற்றுவிட வேண்டும் என்பதற்காக மிகப்பெரிய அளவில் ஓட்டுக்கு பணம் மட்டுமின்றி இலவச பொருட்களை கொடுக்கும் திட்டத்தை இப்போதே mk.stalin கையில் எடுத்து விட்டார். மொத்தமாக தேர்தல் நேரத்தில் பணத்தை வெளியில் எடுத்தால் சிக்கிக் கொள்வோம் என்பதற்காக திமுக பண முதலைகளின் கையில் உள்ள கருப்பு பணத்தை மாவட்ட வாரியாக உள்ள நிர்வாகிகளிடத்தில் பிரித்து கொடுக்கும் பணிகள் ஏற்கனவே தொடங்கப்பட்டு விட்டதாம். முக்கியமாக தேர்தல் நெருங்கும் போது திமுகவின் பண முதலைகளை அமலாக்கத்துறை குறிவைக்கும் என்பதனால் இப்போதே மொத்த கருப்பு பணத்தையும் நிர்வாகிகளிடத்தில் பிரித்து கொடுத்து அங்கங்கே மறைத்து வைக்குமாறு திமுக தலைமையிடமிருந்து ரகசிய உத்தரவு போடப்பட்டுள்ளதாம். ஆனால் இந்த சீக்ரெட்டை அண்ணாமலை மோப்பம் பிடித்து விட்டதோடு எந்தெந்த மாவட்டங்களில் யார் யாருக்கு பெரிய அளவில் பணம் கைமாறி உள்ளது என்பதையும் கண்டுபிடித்து எடப்பாடி அமித்ஷாவுக்கு ஒரு ரிப்போர்ட் கொடுத்து விட்டாராம். அதாவது இந்த முறை ஒரு ஓட்டுக்கு ஐந்தாயிரம் ரூபாய் கொடுப்பதற்கு திமுக திட்டமிட்டு வருகிறதாம். அதனால் பணப்பட்டுவாடா செய்ய போகும் ஒட்டுமொத்த திமுக புள்ளிகளையும் தட்டி தூக்க வேண்டும். அப்படி செய்தால் மட்டுமே இந்த தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற முடியும். இல்லை என்றால் மக்களுக்கு பணம் கொடுத்தே மொத்த ஓட்டுகளையும் திமுக வாங்கிவிடும் என்று ஒரு அதிர்ச்சி செய்தி கொடுத்திருக்கிறாராம் அண்ணாமலை. இதையடுத்து பிரதமர் மோடியும் அமித்ஷாவும் அவசர ஆலோசனை நடத்தி தற்போது மத்திய உளவுத்துறையை தமிழகத்தில் இறக்கிவிட்டுள்ளார்கள். எப்போதுமே ஒரு மாநிலத்தில் தேர்தல் நடக்கப் போகிறது என்றால் உளவுத்துறை களத்தில் இறங்குவது வழக்கமான ஒரு விஷயம்தான். என்றாலும் கூட இந்த திமுக பல சீக்ரெட் வேலைகளை எல்லாம் செய்யும் என்பதால் தீவிரமாக கண்காணிக்குமாறு மத்திய அமைச்சர் அமித்ஷா உத்தரவு போட்டுள்ளாராம்.
அது மட்டுமின்றி தமிழ்நாட்டு மக்களின் நிலவரம் எப்படி உள்ளது, அவர்கள் ஆட்சி மாற்றத்தை விரும்புகிறார்களா இல்லை மீண்டும் திமுகவுக்கு வாக்களிக்க விரும்புகிறார்களா என்பதையும் தங்களுக்கு தெரிவிக்குமாறு உளவுத்துறையிடம் ரிப்போர்ட் கேட்டுள்ளாராம் amithsha. முக்கியமாக திமுகவின் பலம் பலவீனம் இந்த இரண்டையும் ஆராய்ந்து அதை வைத்து அவர்களை அடித்து வீழ்த்த வேண்டும் என்று தேசிய ஜனநாயக கூட்டணி தற்போது தயாராகிவிட்டது. முக்கியமாக திமுக ஆட்சியில் தமிழக மக்களுக்கு எவ்வளவு கெடுதல் நடந்துள்ளது, சட்டம் ஒழுங்கு எந்த அளவுக்கு சீரழிந்துள்ளது, விலைவாசி எப்படியெல்லாம் உயர்ந்துள்ளது என்பது குறித்த அனைத்து ஆதாரங்களையும் பட்டியலிட்டு திமுகவுக்கு எதிராக தீவிர பிரச்சாரங்களை முன்னெடுக்கவும் டெல்லி பாஜக தயாராகிவிட்டது. அதனால் mk.stalin திராவிட மாடல் என்கிற வெத்து விளம்பர மாடல் தமிழக மக்களால் நிராகரிக்கப்பட்டு விரட்டியடிக்கப்படுமா என்பதை வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்த செய்தி, மக்களின் மனநிலையை மாற்ற கவர்ச்சிகரமான திட்டங்கள். கோட்டையில் அமைச்சர்களுடன் ஸ்டாலின் நடத்தும் ஆலோசனை. தமிழக முதலமைச்சர் mk.stalin தான் ஆட்சிக்கு வந்ததிலிருந்தே கொடுத்த முக்கியமான வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை. அதே சமயம் ஆண்களிடம் பணத்தை டாஸ்மாக் கடைகள் மூலம் கறந்து அதை வைத்து பெண்களின் ஓட்டுகளை தன் பக்கம் இழுப்பதற்காக மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை, இலவச பேருந்து விட்டுள்ளார். இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் வாக்கு வங்கி என்பதை கருத்தில் கொண்டு மட்டுமே செயல்பட்டு வரும் mk.stalin பொதுப்படையான எந்த நல்ல விஷயங்களையும் நிறைவேற்றவில்லை. குறிப்பாக நீட் தேர்வு ரத்து, மாதந்தோறும் மின் கட்டணம், பெட்ரோல் டீசல் விலை குறைப்பு, கேஸ் சிலிண்டர் மானியம், வீட்டு வரி உயர்வு உள்ளிட்ட பல முக்கியத்துவம் வாய்ந்த வாக்குறுதிகளை அவர் கிடப்பில் போட்டுவிட்டார். நான்கு ஆண்டுகள் ஆகிவிட்டதால் தமிழ்நாட்டு மக்கள் இதை மறந்திருப்பார்கள் என்று அவர் நினைத்துக் கொண்டிருக்கிறார். அதுபோன்று மின் கட்டணம் மற்றும் அத்தியாவசிய விலைவாசிகள் கடுமையாக உயர்ந்துவிட்டன. இன்னொரு பக்கம் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது. ஒவ்வொரு நாளும் பாலியல் பலாத்காரங்கள், கொலை கொள்ளை, ஆணவ கொலை, லாக்அப் மரணங்கள் என்று நடந்து கொண்டிருக்கிறது. இதை தடுப்பதற்கு mk.stalin எந்த நடவடிக்கையும் எடுத்ததாக தெரியவில்லை. ஆனால் இன்னொரு பக்கம் இதையெல்லாம் மூடி மறைக்கும் வகையில் அடித்து தூக்குவது தமிழ்நாடு, இந்தியாவிலேயே தமிழ்நாடு தான் டாப் என்று இவர்கள் விளம்பரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இது மக்களுக்கு திமுக மீது கோபத்தை அதிகப்படுத்திவிட்டு வருகிறது. இந்த நேரம் பார்த்து தமிழ்நாட்டில் ஆணவ கொலைகள், வன்கொடுமைகள், லாக்அப் மரணங்களும் அதிகரித்திருப்பதால் என்னதான் mk.stalin மூடி மறைத்தாலும் அதை எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து மக்களிடத்தில் நினைவுபடுத்தி வருவதால் அது அவருக்கு புதிய சிக்கலை ஏற்படுத்தியிருக்கிறது. இதனால் வருகிற பதினான்காம் தேதி george கோட்டையில் அமைச்சரவை கூட்டம் நடத்தப் போகிறார் ஸ்டாலின். அன்று காலை பதினோரு மணிக்கு தலைமைச் செயலகத்தில் நடைபெறும் இந்த கூட்டத்தில் கொலை, கொள்ளை, பலாத்கார சம்பவங்களை தடுக்க நடவடிக்கை எடுப்பது குறித்து ஆலோசனை நடத்தப்படுகிறது. இதற்காக திமுகவின் மொத்த அமைச்சர்களிடத்தில் தங்களது தொகுதியில் என்னென்ன பிரச்சனைகள் நடந்திருக்கிறது, எந்தெந்த பிரச்சனைகளை மக்களை பெரிய அளவில் பாதித்துள்ளது, மக்கள் மத்தியில் திமுக ஆட்சி மீது எப்படிப்பட்ட மனநிலை உள்ளது என்பதை ஆராய்ந்து வருமாறு கூறியுள்ளார் mk.stalin. முக்கியமாக அரசு ஊழியர்கள் மற்றும் பெண்களை கவரக்கூடிய பல திட்டங்களை கொண்டு வர வேண்டும் என்றும் முடிவெடுத்துள்ள mk.stalin அரசு ஊழியர்கள், பட்டதாரி ஆசிரியர்கள் சம்பள உயர்வு, ஓய்வூதிய திட்டம் குறித்த பல ஆலோசனைகளை இந்த கூட்டத்தில் நடத்தப் போகிறாராம்.
தேர்தல் நெருங்க நெருங்க இவர்களெல்லாம் தங்களது அமைப்புகள் மூலம் போராட்டத்தை தீவிரப்படுத்துவார்கள் என்பதால், அதுவும் திமுக ஆட்சி மீது மக்கள் மத்தியில் அதிர்ச்சியை அதிகப்படுத்திவிடும் என்பதால் அவற்றை தடுக்கும் முயற்சியிலும் ஈடுபட போகிறாராம். முக்கியமாக அவரது மகன் சபரீசன் பெண் நிறுவனம் மாதந்தோறும் தமிழக மக்களின் மனநிலை குறித்து சர்வே எடுத்து ஸ்டாலினுக்கு கொடுத்து வருகிறது. அந்த அடிப்படையில் என்னதான் தாங்கள் நம்பர் ஒன் ஆட்சி செய்கிறோம் என்று விளம்பரங்கள் செய்து கொண்டு வந்தாலும் அதை பெருவாரியான மக்கள் நம்புவதில்லை. திமுக ஆட்சியில் நடக்கும் அசம்பாவித சம்பவங்களை சுட்டிக்காட்டி கோட்டையில் உட்கார்ந்து கொண்டு தங்களது உலகளாவிய திட்டங்களை நிறைவேற்றிவிட்டோம், தமிழ்நாடு அமைதி பூங்காவாக இருக்கிறது என்ற அறிக்கை மட்டுமே வெளியிட்டுக் கொண்டிருந்தால் போதாது, அதை நடைமுறைப்படுத்த வேண்டும். போலீசார் அராஜகத்தை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும். கடுமையான தண்டனைகளை கொடுக்கப்படாததால் பாலியல் போன்ற பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் திராவிட மாடல் ஆட்சியில் தமிழ்நாட்டு மக்களுக்கு எந்த பாதுகாப்பும் இல்லை. mk.stalin தனது கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் காவல்துறையை சரியாக கையாளவில்லை. அமைச்சர்கள் தங்களது பகுதியில் ஏகப்பட்ட அழிச்சாட்டியங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். இது எதையும் ஸ்டாலின் கண்டுகொள்வதில்லை என்பது உள்ளிட்ட பல குற்றச்சாட்டுகளை சபரீசன் பெண் நிறுவனம் மு க ஸ்டாலினுக்கு கொடுத்துள்ளதாம். அதனால் வருகிற பதினான்காம் தேதி கோட்டையில் ஆலோசனை கூட்டம் நடத்தும் போது மக்களால் குற்றம் சாட்டப்பட்டவர் அமைச்சர்களுக்கும் எச்சரிக்கை மணி அடிப்பதோடு அவர்களுக்கு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு கிடைக்காது என்றும் அதிர்ச்சி கொடுக்கப் போகிறாராம். இதனால் கடந்த நான்கு ஆண்டுகளாக ஊரை எடுத்து உலையில் போட்டு வந்த ஒட்டுமொத்த திமுக புள்ளிகளும் கடும் பீதி அடைந்துள்ளார்கள். அதே சமயம் மு க ஸ்டாலினை பொறுத்தவரை திமுக அரசின் இந்த அராஜக செயல்கள் அனைத்தையும் மூடி மறைத்து கவர்ச்சிகரமான திட்டங்களை வெளியிட்டு மக்களின் மனநிலையை எப்படியாவது மாற்றிவிட வேண்டும் என்பதை பிரதானமாக கொண்டே இந்த ஆலோசனை கூட்டத்தை நடத்தப்போவதாகவும் திமுக வட்டாரங்களில் கூறுகிறார்கள்.
விஜயகாந்த் புகைப்படத்தை யாரும் பயன்படுத்தக்கூடாது, பிரேமலதா வெளியிட்ட எச்சரிக்கை செய்தி. கடந்த மக்களவைத் தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி வைத்திருந்த தேமுதிக இந்த முறை திமுக கூட்டணிக்கு செல்வதற்கு தயாராகி வருகிறது. கிட்டத்தட்ட தொகுதி பங்கீடு கூட நடந்து முடிந்துவிட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் நேற்று தேமுதிக அலுவலகத்தில் ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்திய பிரேமலதா பின்னர் மீடியாக்களை சந்தித்தார். அப்போது தமிழ்நாட்டில் லாக்அப் மரணங்கள், ஆணவ படுகொலைகள், கஞ்சா, அபின் உள்ளிட்ட போதைப் பொருட்கள், கொலை கொள்ளை சம்பவங்கள் எல்லாம் அளவுக்கு அதிகமாகிவிட்டது. அதனால் mk.stalin தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறிய பிரேமலதா திமுக அரசுக்கு நூற்றுக்கு ஐம்பது மதிப்பெண் கொடுத்தார். மேலும் எந்த ஒரு அரசியல் கட்சிகளும் எங்கள் தலைவர் விஜயகாந்தின் படத்தை பயன்படுத்தக்கூடாது. அதே சமயம் தேமுதிக எந்த கட்சியுடன் கூட்டணி வைக்கிறதோ அந்த கட்சிகள் மட்டும் தேர்தல் நேரத்தில் விஜயகாந்தின் புகைப்படங்களை பயன்படுத்திக் கொள்ளலாம் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக மதுரையில் விஜய் தனது கட்சியின் இரண்டாவது மாநில மாநாட்டை நடத்தப்போவதால் அப்போது விஜயகாந்த் புகைப்படத்தை பயன்படுத்த திட்டமிட்டுள்ளார். அதனால்தான் முன்கூட்டியே இப்படி அதற்கு பிரேமலதா எதிர்ப்பு தெரிவித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.